அனைவருக்கும் வணக்கம். கும்பராசினியர்களுக்கு 30 ஆண்டுகள் இல்லாத மாற்றம் அடுத்த 7 நாட்களில். அந்த வகையில் நிகழ இருக்கும் ஜனவரி மாதம் 3ஆம் தேதி முதல் 9ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் கும்பராசினியர்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா கும்பராசினியர்களுக்கு இந்த வாரம் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவான் வக்ரகதியிலும், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் மற்றும் வக்ரம் பெற்றும், கன்னிராசியில் கேதுவும், தனுசு ராசியில் சூரியனும் புதனும், கும்பராசியில் சுக்கிரனும் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கும்பராசினியர்களுடைய வாழ்வில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா கும்பராசினியர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில் கும்பராசியை சேர்ந்த அவிட்டம் 3ஆம் பாதம் முதல் சதயம் பூரட்டாதி 3ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு ஜனவரி மாதம் 3ஆம் தேதி முதல் 9ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் குடும்ப சூழ்நிலை ரீதியாக ஏற்பட போகும் முன்னேற்றங்கள் என்ன என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசியில் சனி இருக்கிறார் என்று நீங்கள் பயந்து விட வேண்டாங்க. ஏன்னா அவர் உங்களுடைய ராசிநாதன் என்பதால அவரால் பெரிய அளவிற்கு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. எந்த ராசிக்கு உரியவரோ அந்த ராசியில் இருப்பது ராசிக்கு பலம் என்று தாங்க சொல்ல வேண்டும். எனவே சங்கடப்பட வேண்டாம் என்பதை தான் சனி பகவானுடைய இந்த ஜென்ம ராசி சஞ்சாரம் தெள்ள தெளிவாக உங்களுக்கு அறிவுறுத்துது. அதே போல் உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்தில் சுக்கிரன் இருப்பதால பொருளாதார பலம் உண்டுங்க. அதே போல இத்தருணங்கள்ல உங்களுடைய ஜென்ம ராசிக்கும் சுக்கிரன் பெயர்ச்சி ஆவதால் எதிர்பாராத அளவிற்கு வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாகவே இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. ஏதோ ஒரு விதத்தில் சின்ன சின்ன சந்தோஷங்கள் வந்து உங்களுடைய கவலையை மாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது. அதே போல சூரியன் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தில் இருப்பதால அரசாங்க அனுகூலங்கள் உங்களுக்கு உண்டுங்க. அதே போல் 6இல் செவ்வாய் இருப்பதால் எதையும் தைரியத்துடன் எதிர்கொண்டு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எதிர்பாராத பல வகையில லாபம் கிடைக்க இருக்குதுங்க. என்னதான் லாபம் கிடைத்தாலும் ஒரு விதத்துல கைப்பணம் எங்கே போயிற்று, எங்க எந்த விதம் செலவாயிற்று என்ற வகையில் திகைக்கும் அளவிற்கு செலவுகளும் ஏற்பட இருக்குதுங்க. ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருப்பது மிக மிக அவசியங்க. குடும்ப பிரச்சனைகள் மனதில் டென்ஷனை ஏற்படுத்தும். அது மாதிரியான நேரங்களை நீங்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் சூழ்நிலையை கையாள்வது மிக மிக அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் பிறருடன் வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாங்க. நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது நல்லது. அதே போல் ராசி சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு ஜனவரி மாதம் 3ஆம் தேதி முதல் 9ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சனி பகவான் தான் உத்தியோகத்திற்கு ஆதிபத்தியம் கொண்டவர். வேலையில் பொறுப்புகள் அதிகரிக்குங்க. அதே போல் அலுவலகம் சம்பந்தமாக வெளியூர் பயணங்களின் போது பொருட்களையும் ஆவணங்களையும் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்க. நிர்வாகத்தினர், மேலதிகாரி ஆகியோருடன் வாக்குவாதம் செய்ய வேண்டாங்க. அதே போல சக ஊழியர்கள் எவரையும் முழுமையாக நம்பாமல் இருப்பது மிகவும் அவசியம். மிக முக்கிய அலுவலக பொறுப்புகள் சம்பந்தமாக பிறரிடம் விவாதிக்காமல் இருப்பது நல்லதுங்க. குறிப்பா பண பொறுப்பில் அதிகாரிகள் மிக மிக கவனமாக இருப்பது அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல கும்பராசி சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது தற்போது ஏழரை சனி காலத்தில் உங்களுக்கு ஜென்ம சனி நடைபெறுகிறதுங்க. தனஸ்தானத்தில் ராகு பலத்துடன் சஞ்சரிக்கிறார். அதனால் பண விஷயங்கள்ல அதிக ஜாக்கிரதையாக இருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கடினமான போட்டிகளை நீங்கள் இந்த வாரத்தில் சமாளிக்க நேரிடுங்க. அதே போல ஏற்றுமதி துறையினர் அந்நிய நாடுகளிலிருந்து வர வேண்டிய பாக்கிகள் தாமதப்படலாம். அதனால் முன்பணம் வாங்கி கொண்டு சரக்குகளை அனுப்புவது தேவையில்லாமல் நஷ்டம் ஏற்படாமல் இருக்க உதவிகரமாக இருக்குங்க. அதன் காரணமாக நிதி நெருக்கடியை சமாளிக்க வேண்டிய நிலை ஏற்படாமலும் இருக்கும். அதே போல் சர்வதேச அரங்குகளில் ஏற்பட்டு வரும் திடீர் மாறுதல்களினால சந்தை நிலவரம் அடிக்கடி மாறிக்கொண்டே இருக்குங்க. அதனால் உங்களுடைய சரக்குகளுடைய விலையை நிர்ணயிப்பதில் குழப்பம் மேலிடும். புதிய முதலீடுகளை தற்போதைக்கு ஒத்தி போடுவது மிக மிக நல்லது. அது மட்டுமில்லாமல் முதலீடு சம்பந்தமான விஷயங்களை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்ற நிலை ஏற்பட்டுச்சுன்னா முன் அனுபவம் உள்ளவர்களிடம் ஆலோசனை பெற்று அதற்கு பிறகு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. கும்பராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானத்தில் ராகு, அஷ்டகத்தில் குரு பகவான் இருப்பதால அத்தியாவசிய குடும்ப செலவுகளை நீங்கள் சமாளிப்பதற்கு கஷ்டப்பட வேண்டியிருக்குங்க. எதிர்பார்த்திருந்த வருமானம் கைக்கு கிடைப்பதில் தாமதம் உண்டாகலாம். செலவழித்தை பழக்கப்பட்ட திரைப்பட நடிகை நடிகர்களுக்கு இக்காலகட்டங்களில் கையில் பணம் இல்லாத ஒரு சில நிலையில் சமாளிக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்பட இருக்குது என்பதை கிரக நிலைகள் எடுத்துக்காட்டுது. ஆடம்பர செலவுகளை இத்தருணங்கள்ல கண்டிப்பாக நீங்கள் குறைத்து கொள்ள வேண்டுங்க. சிலருக்கு புதிய கடன்களை ஏற்க வேண்டிய அவசியம் ஏற்படக்கூடும். அதனால இந்த வார ஆரம்பத்திலிருந்தே சிக்கனமாக செலவு செய்வது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல கும்பராசி சேர்ந்த அரசியல் துறையினருக்கு இந்த ஜனவரி மாதம் 3ஆம் தேதி முதல் 9ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அரசியல் துறைக்கு அதிகாரம் கொண்ட சுக்கிரன் சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால அரசியல் துறையுடன் சம்பந்தப்பட்டுள்ள மற்ற கிரகங்கள் அவ்வளவு சாதகமாக இல்லைங்க. கட்சியில் எதிர்ப்புகள் உருவாகுங்க. பொறுமை மற்றும் சாதுரியம் மிக மிக அவசியங்க. பேச்சில் நிதானமாக இருப்பது தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படுவதை தவிர்க்க உதவுங்க. அதே போல் தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் அனுகூலமாக இல்லை அப்படின்னா தற்போதுள்ள கட்சியை விட்டு வேறு கட்சிக்கு மாற வேண்டிய ஒரு நிலை இருக்குது. அதனால் கவனமாக எச்சரிக்கையாக இருப்பது அவசியங்க. அதே போல கும்பராசி சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு ஜனவரி மாதம் கும்பராசி சேர்ந்த மாணவ மாணவியர் இந்த வாரம் முழுவதுமே கல்வித்துறைக்கு அதிகாரம் படைத்த அனைத்து கிரகங்களும் சுபபலம் பெற்று சஞ்சரிக்குதுங்க. இதனால் படிப்பில் முன்னேற்றம் எந்த விதத்திலும் பாதிப்பு இல்லாமல் நீடிக்கக்கூடிய ஒரு வாரமாகவே அமைஞ்சிருக்குது. அதே போல் உங்களுக்கு ஆசிரியர்களுடைய ஆதரவு கல்வியில் உற்சாகத்தை ஏற்படுத்துங்க. வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. அதே போல கும்பராசி சேர்ந்த விவசாயத்துறையினருக்கு இந்த வாரம் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது எதிர்பார்க்கும் அளவிற்கு விளைச்சல் கிடைப்பது சற்று கடினம் என்றாலும் கூட பெரிய அளவிற்கு நஷ்டம் என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. அடிப்படை வசதிகளுக்கு எந்த ஒரு குறையும் இருக்காது. வயல் பணிகள்ல நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டிய ஒரு நிலை இருக்குது. ஆனால் பலன் மற்றும் சற்று குறைவாகவே இருக்கும் என்பதை கிரகநிலைகள் எடுத்து காட்டுதுங்க. ஒருவேளை உங்களுக்கு பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைப்பதற்கான வழி பிறக்குங்க. அப்படிப்பட்ட சந்தர்ப்ப சூழ்நிலைகளை பயன்படுத்தி பழைய கடன்களை அடைத்து ஆரோக்கியத்தில் நீங்கள் மிகவும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். ஜென்ம சனி கடின உழைப்பை ஏற்படுத்துவாருங்க. குடும்ப நிர்வாகத்தில் உள்ள பெண்மணிகளுக்கு உறவினர்கள் பிரச்சனைகள் ஏற்படும். கணவன் மனைவிடையே சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு வாக்குவாதத்தில் முடியுங்க. வேலைக்கு சென்று வரும் பெண்மணிகள் சக ஊழியர்களிடம் மேலதிகாரிகளிடம் சற்று விலகி இருப்பது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. ஜென்ம ராசியில் சனி பகவான் நிலை கொண்டிருப்பதால் ஆரோக்கியத்தில் மட்டும் அதிக கவனத்தோடும் எச்சரிக்கையாகவும் இருப்பது மிக மிக நல்லதுங்க. அதே போல கும்பராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது தினமும் ஸ்ரீ லட்சுமி அஷ்டோத்திரம், ஸ்ரீ நரசிம்ம சோஸ்திரம், மாணிக்க வாசகரை, சக்தி வாய்ந்த திருவாசகம் ஆகியவற்றில் எவை முடிகிறதோ அவற்றை படித்து வாங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.